Hi friends, இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊர்லேருந்து கெஸ்ட் வந்திருக்காங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னோட அண்ணா ஃபேமிலி. இது பார்த்தீங்கன்னா என்னோட ஓன் பிரதர் அண்ணா, அண்ணாவோட ஒய்ஃபு, அண்ணாவோட பசங்க ரெண்டு பேரும் எல்லோரும் பார்த்தீங்கன்னா இப்போ தான் கரெக்டாக வந்திருக்காங்க. ஸோ இதை வந்து இன்றைக்கி வந்து அப்படியே ஒரு வீடியோ எடுத்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாமே. ஸோ ஊருக்கு வந்தால் நீங்கள் தான் நிறைய விலாக் வீடியோஸ்லாம் ஆட் பண்ணுங்கக்கான்னு சொல்லியிருந்தீங்களா, அதனால சரி இதை ஆட் பண்ணிக்கலாமே அப்படின்னு. சரி வந்த உடனே அண்ணன் பசங்களை பார்த்து கூட ரொம்ப நாள் ஆச்சு, நாங்களும் ஊருக்கு போய் ரொம்ப நாள் ஆன மாதிரி ஒரு ஃபீலு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு அவங்க கூடலாம் அப்படியே கொஞ்சம் நேரம் பேசிட்டு இருந்துட்டு, அண்ணா ஊரில் பார்த்தீங்கன்னா எப்படியும் பூனை நாய் இதெல்லாம் நிறைய வச்சுருக்காங்களா, வந்த உடனே அவங்க கண்ணில் பட்டது பார்த்தீங்கன்னா இந்த பூனை தான். ஒரு 2 to 3 டேஸாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வீட்டிலே வந்து இங்கேயே செட்டில் ஆகிடுச்சு. என்ன நம்ம அணில் வந்து ஏதாவது பிடிச்சி சாப்பிட்ருவானோ அப்படின்னு லைட்டாக ஒரு பயம் இருக்கும். அதனால அணில் எப்போவுமே ரூமில் இருந்தானா பெட்ரூமில் இருந்தானா இவனை ஹாலில் மட்டும் வந்து இல்லைன்னா சாப்பாடு வெளியே மட்டும் வச்சு அமுச்சு விட்ருவோம். அதிகமாக வந்துச்சு அப்படின்னு சொன்னால் பெருசாக இது பண்ணிக்கிறது கிடையாது. அப்புறம் ஊரில் இருந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அதெல்லாம் எடுத்து பார்த்துட்டு பைக்குள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறது எல்லாத்தையும் பிரித்து எடுத்து பார்த்துட்டு இருந்தாங்க. பூ எல்லாமே பார்த்திங்கன்னா இது எல்லாமே நம்ம செடியிலேருந்து பறித்த பூ, அங்கே ஊர்லேருந்து பறித்து கொண்டு வந்தாங்க. மோஸ்ட்லி பாப்பா பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கு அதிகமாக பூ வச்சுட்டு போக மாட்டா. அப்புறம் ஸ்கூலுக்கு போகும்போது பூ வைக்க மாட்டா. ஏன்னு கேளுங்க, நம்ம செடியிலே டெய்லி ரோஸ் வைக்கிது, ஏன் பூ வைக்கிறது இல்லைன்னு கேளுங்க.
அது பூ வச்சா இல்லைன்னா ஒத்த வாசம் ஒத்த வாசம்னு கூப்பிட்டுறாங்களா?
ரெண்டு ஜடைக்கு பூ வச்சு விட்டா ரேடியோ கட்டின மாதிரி இருக்குதுன்னு சொன்னா நண்பர்களே. ஒத்த ஜடைக்கு பூ வச்சு விட்டோடனே ஒத்த ரோசான்னு கூப்பிட்டாங்களாம். அதனால பூ வைக்கிறது இல்லை. நம்ம செடியில் இருக்கிற ரோஸையும் வைக்கிறது இல்லை. இப்போ அத்தை ஊர்லேருந்து பாருங்க இவ்வளோ பூ கொண்டு வந்திருக்காங்க. இவளுடைய பெருமைகள்
It's all me.
பெருமைகள் பெருமைகள் வாங்கின அவார்ட்ஸ் எல்லா பெருமைகளும்.
என்னது என்னது?
இதெல்லாம் அனுஷியாவோடது. இதெல்லாம் யாரோடது?
It's me.
இந்த வருஷம் வாங்கினது இதெல்லாம்.
இதுல ஒண்ணு மட்டும் போன வருஷம் வாங்கினது.
எது?
இந்த ஒரு சில்வர் மெடல் மட்டும் ஒன்று.
சில்வர் போன வருஷம்.
இது போன வருஷம் வாங்கினது. இது எல்லாத்தையும் இந்த வருஷம் வாங்கினது.
4 5 அந்த வருஷம் வாங்கினது.
4. அப்புறம் அந்த ஜேசிஐல ஒன்று.
அது அவளோடது. வந்த உடனே எங்கள் அருமை பெருமையெல்லாம் நாங்கள் காட்டிடுவோம். வந்தோடனே அவங்களுக்கு சோறு போடுறோமோ இல்லையோ, உள்ளே என்னென்ன இருக்குதுன்னு நாங்கள் ஓப்பன் பண்ணி என்ன இருக்குது ஸ்பெஷல் மூட்டை
டடா!
கல்லக்கா, பச்சை கல்லக்கா. இது என்ன சக்கரவள்ளி கிழங்கு, நம்ம செடியில் வச்சது.
மாமி குச்சி கிழங்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
தட்டைப்பயிறு.
இங்க பாரு.
அடே எதுக்கு இவ்வளோ இது ஃபுல்லாக கிழங்கேவா? தேங்காய் இருக்கு. புளி, அது புளி.
இதோ
அடியில் தேங்காய், மேலே கிழங்கு, வந்து பனங்கிழங்கு, இவ்வளோ கிழங்கு இதெல்லாம் நம்ம காட்டில் விளைஞ்சது. தேங்காய் நம்ம காட்டில் விளைஞ்சது. காலையில் பார்த்தீங்கன்னா பெருசாக ஒன்றும் செய்யலை, வெஜ்ஜு தான் சமைச்சிருந்தேன். சரி மத்தியானம் போய் மீன் எடுத்துகிட்டு வந்து மத்தியானத்துக்கு மீன் சமைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி காலையில் பார்த்தீங்க அப்படின்னா லைட்டாக சாம்பார், ரசம் இதை மட்டும் வச்சு அப்படியே சாப்பிட்டாச்சு. காலையில் ஒரு வழியாக பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு எனக்கும் கொஞ்சம் வீடியோ எடிட்டிங் ஒர்க் இருந்ததா, ஸோ எடிட்டிங் எல்லாமே அப்லோட் பண்ணிவிட்டு நான் வரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் கொஞ்சம் நேரம் அப்படியே மேலே ரூமில் வந்து அப்படி இப்படி விளையாண்டுருந்தாங்க. ஸோ இவங்க வந்து விளையாண்டுருந்தது எல்லாத்தையுமே அனு பார்த்தீங்கன்னா வீட்டில் லீவாக இருந்ததுனால அவள் கொஞ்சம் எல்லாமே நிறைய வீடியோ எடுத்து வச்சுருந்தா. நான் கொஞ்சம் எடிட்டிங் ஒர்க்கில் இருந்ததுனால பார்த்தீங்கன்னா பாப்பா தான் வீடியோஸ் எல்லாமே நிறைய எடுத்தா. இவங்க மேலே உட்காந்து ரூமில் பார்த்தீங்க அப்படின்னா விளையாண்டு ரூமையே போட்டு கலைச்சி புரட்டி போட்டு விளையாண்டுட்டு இருந்தாங்க.
ஹாய் காய்ஸ், இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, 3 வாண்டுகளும் மேலே வந்தாங்க.
சரி எப்பயாவது ஒரு டைம் தானே இவங்க ஹாப்பியாக விளையாடுறாங்க, விட்டுருடா டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் விட்டாச்சு.
சத்தமே இல்லாமல். என்னது இது?
பயங்கர ஜாலியாக விளையாண்டுட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க.
என்னங்க சார் பண்றீங்க?
அதுக்கப்புறம் கொஞ்சம் கேம்ஸு, கார்ட்ஸு, அப்புறம் கொஞ்சம் செஸ்ஸு, இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கேம்ஸ் எல்லாம் விளையாண்டுட்டு இருந்தாங்க.
இங்க என்ன நடக்குது? இதெல்லாம் சுத்த மாவுலன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ உட்காந்து ரொம்ப செஸ் விளையாண்டுட்டு இருக்காங்க.
கொஞ்சம் போய் மீன் எல்லாம் வாங்கிட்டு வந்து க்ளீன் பண்ணிட்டு இருந்தோம். இவங்க இந்த பவர்லூம் அண்ணா வந்து பார்த்திங்கன்னா பவர்லூம் வந்து ஆப்ரேட்டராக இருக்காங்க. ஸோ வீட்டில் வந்து பவர்லூம் தான் பண்ணிகிட்ருக்காங்க. சாரீஸ் தான் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. மோஸ்ட்லி நான் வேர் பண்ணியிருக்க சாரீ எல்லாமே பார்த்திங்கன்னா நான் என்னோட அண்ணா நெஞ்ச சாரியாக தான் இருக்கும். ஸோ அவங்க நெஞ்ச சாரீஸ் வந்து ஃபஸ்ட்டு நாங்கள் கட்டிடுவோம், நல்லா இருக்குது, எந்த டிசைன் நல்லா இருக்குது அப்படின்னாலும். இது வந்து அந்த அட்டை தறி ஓட்டுறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் அது தறி அட்டைன்னு. ஸோ அதை வச்சு விளையாண்டுட்டு இருந்தாங்க. அப்புறம்
நானே எல்லாத்தையும் தள்ளி விட வேண்டியதாகுது. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இது பார்த்தீங்கன்னா கிழங்கு, இது வந்து பனங்கிழங்கு நல்லா உப்பு போட்டு வச்சுருக்கோம் வேகிறதுக்காக. இங்கே பார்த்தீங்கன்னா மீன் வந்து பாறை மீன் ஒரு 2 கிலோ வாங்கி நல்லா சுத்தம் பண்ணி வச்சாச்சு.
இதை வச்சு என்ன பண்ண போறோம்?
இதை வந்து ஃப்ரை குழம்பு வைக்க போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா நெத்திலி ஒரு அரை கிலோ. ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நெத்திலி நம்ம வீட்டில் இன்றைக்கி செய்ய போகிறேன். கடையில் தான் ஆர்டர் பண்ணி சாப்பிட்ருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் வந்து நெத்திலி ஃப்ரையும் குழம்பும் சூப்பராக இருக்குமாமா. ஸோ நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ஓகே, அத்தை என்ன பண்றாங்க?
அத்தை வந்து நிறைய ஹெல்ப்பாக பாத்திரம்லாம் கழுவிட்டு இருக்காங்க. நான் வந்து கொஞ்ச நேரம் தூங்கி போயிட்டேன்.
ஓகே காய்ஸ், இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃப்ரை பண்ண மீன் ரெடி, மசாலாம் போட்டு வச்சுருக்காங்க. இதையும் அதே மாதிரி மசாலாவில் மிக்ஸ் பண்ணி வச்சிட்டாங்க. இப்போ ரெண்டுத்தையும் கொண்டா ஊற வச்சு அப்புறம் ஃப்ரை பண்ண போதும்.
அதுக்கப்புறம் எங்கள் கவினை பாட்டு போட்டு டான்ஸ் எல்லாம் ஆட வச்சு ஒரே ஆட்டமாக இருந்தது. நல்லா என்ஜாய் பண்ணாங்க பாப்பாங்க எல்லாமே. 2 பேரும் நல்லா விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஸோ அது வரைக்கும் சந்தோஷம். ஸோ ரொம்ப நாள் கழித்து ஊர்லேருந்து வந்திருந்தாங்களா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லாஸ்ட் இயர் வந்து அனுஷாவோட ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டு போனது, அதுக்கப்புறம் வரவே இல்லை.
ஸோ அப்புறம் வந்து அண்ணன் ஒய்ஃப் வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு கொஞ்சம் கிச்சனில் நிறைய ஹெல்ப் பண்ணி கொடுத்ததுனால பார்த்திங்கன்னா குக்கிங்க்கு நல்லாவே ஈஸியாக இருந்தது. நானும் வீடியோ
fish fry பார்த்தீங்கன்னா சூப்பரான மசால் தடவி வச்சிருக்கிற ஃபிஷ் ஃப்ரையை பொரிக்க போகிறோம். இங்கே என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம நெத்திலி வந்து நல்லா மசால் போட்டு வச்சுருக்கோம். இதை வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
வீட்டில் மீன் சமைச்ச உடனே எங்கேருந்து வந்துச்சோ தெரியல, வந்து உக்காந்துச்சு. இதுக்கு பார்த்தீங்கன்னா சாப்பாடு. இது நம்ம வீட்லேயே டேவா போட்டுடுச்சு, எதுக்குன்னு தான் தெரியல. நெத்திலி ஃப்ரை பிஞ்சு போன பொட்டேட்டோ ஃப்ரை மாதிரி இருக்குது.
நமக்கு இப்படி தான் வந்திருக்குது. ஆக்சுவலி இது வந்து மசால் போட்டு நமக்கு ஃப்ரை பண்ண தெரியல. ஒருவேளை அதோட பெஸ்ட்டு சூப்பராக செய்ய தெரியும்னா சொல்லுங்கள். ஆனால் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குது. நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், சாப்பிடவும் நல்லா தான் இருக்குது. ஃப்ரை தவா ஃப்ரை வந்து ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்குது. சாப்பிட போகலாமா?
போகலாம்.
டச்சிங்காக பார்த்தீங்கன்னா மீன் ஃப்ரை முடிஞ்சு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நெத்திலி வந்து குழம்புக்கு எடுத்து வச்சுருக்கோம். அப்புறம் இந்த பாறை மீனோட தலையெல்லாம் போட்டிருக்கோம். ஃபஸ்ட்டு இது கொஞ்சம் வெந்துருட்டோம், அதுக்கப்புறம் வந்து நெத்திலி போட்டுக்கலாம். இது சீக்கிரம் வெந்துடுது அப்படின்னு சொல்லி. ஸோ ஃபைனலாக நெத்திலி சேர்த்துக்கலாம். நெத்திலி மீன் குழம்பு. ஓகே, இது வந்து ரொம்ப சீக்கிரம் வெந்துருமாமா, அதனால ஒரு 2 மினிட்ஸ் வேக வச்சு எடுத்துக்கலாம். டன். நெத்திலி மீனும் இதையும் போட்டு வச்ச மணக்க மக்கா மீன் குழம்பு. நெத்திலி வெந்துச்சான்னு தெரியல. ஃபஸ்ட்டு ட்ரையல் பார்த்தீங்கன்னா என்னோட அண்ணன் தான்.
மாமா பி கேர்ஃபுல்.
ம். ம்.
வெந்துச்சா?
சாப்பிட்டா தான் தெரியும்.
சரி, இங்க நம்மளாம் உட்காந்துட்டு இருக்கோம், அது எதுக்கு?
சரி, அது வந்து செட்டில் ஆயிடுச்சு. இந்தா எல்லாம் சும்மா உட்கார ஆளுக்கு ஒரு
ஹாய் கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து சாப்பிட ரெடி ஆயாச்சு. இன்னைக்கு ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு, மீன் ஃப்ரை, அப்புறம் நெத்திலி மீன் ஃப்ரை.
காலையில வச்ச சாம்பார்.
ஏங்க
புது கேரக்டர் வந்து வந்துருச்சு.
நம்ம வீட்டோட.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, tata, bye bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.